அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, ஆத்மா சாந்தி அடைந்து விட்டால் நம்மை பற்றிய நினைப்புகள் அவர்களுக்கு இருக்காதா? நம்மை பற்றிய ஞாபகங்கள் இருக்காதா? அவங்க நம்மளை பற்றி மறுபடியும் நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, இந்த ஆத்மா சாந்தி அடைந்து விட்டால் அவங்களுக்கு நம்ம மேலே இருக்கக்கூடிய ஞாபகம் போய்விடுமா? அதுக்கப்புறம் வந்து மறுபிறவி எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து நம்மளை மறந்துடுவாங்களா? இது எல்லாமே வந்து என்னென்னு சொன்னால், இந்த நேரம் தூரம் அப்படின்ற அந்த பரிமாணத்திற்குள்ளிருந்து பார்க்கப்படும் ஞானம். இவை பூர்ணமான ஞானம் கிடையாது. பிரபஞ்சத்தினுடைய முழுமையை இது சொல்லாது. நீங்கள் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்குள்ளே இருக்கிற ஆத்மா இன்னொரு உடம்புக்குள்ளே போயிடும், இல்லைன்னா இன்னொரு புது உடம்பு எடுத்துச்சுன்னு சொன்னால் அது நடந்து மறந்துடும். நமக்கு நம்மளோட பூர்வ ஜென்ம ஞாபகமெல்லாம் இல்லை இல்லை அப்படி தான் தோன்றும் உங்களுக்கு. ஆனால் நேரத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு ஞானம்னு ஒன்று இருக்குது. அதிலிருந்து பார்க்கும்போது ஆத்மா என்பது உடலில் இல்லை, நீங்கள் தான் ஆத்மாவிற்குள் உள்ளீர்கள் அப்படின்றது தெரிய வரும். சரி, இப்போ நான் வந்து அதுக்குள்ளே டைவர்ட் ஆக விரும்பல. ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு நம்மை பற்றிய ஞாபகம் இருக்காதா அப்படிங்கிறத ஒரு எளிமையான ஒரு உதாரணத்தோடு விளக்குறேன் நான். இப்போ நீங்கள் பார்க்குற ஃபோட்டோவில் முதல்ல ஒரு ஸ்டார் இருக்கு இல்லைங்களா, அது உங்களுடைய ஆன்மா அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஸ்டார் வந்து உங்களுடைய அன்புக்குரியவருடைய ஆன்மா. நீங்கள் முதல்ல பிறந்துடுறீங்க, பூமியில் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. அடுத்தது உங்களுடைய அன்புக்குரியவர் பிறக்கிறாங்க, அதுக்கப்புறம் பூமியில் வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்போ ரெண்டு பேருமே பூமியில் உறவாடி கொண்டிருக்கிறீர்கள். இப்போது உங்களுடைய அன்புக்குரியவர் இறந்துடுறாங்க, நீங்கள் இன்னும் பூமியில் இருக்கிறீர்கள். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இப்போ பூமியில் அவர்களுடைய உடல் உயிர் கிடையாது அப்படிங்கும்போது நீங்கள் மேலே ஒரு கட்டம் இருக்கு இல்லையா, அதாவது அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடியது ஆத்மலோகம் அப்படின்னு நான் எழுதியிருக்கிறேன் இல்லையா, அந்த ஆத்மலோகத்தில் அவர்கள் எப்போதும் இணைந்தே தான் உள்ளார்கள். அதாவது ஆத்மலோகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மா அது என்றைக்கும் ஆத்மலோகத்தை விட்டு பிரிவதே கிடையாது. அது விலகவும் கிடையாது, அது வெளியே வருவதும் கிடையாது. அது தன்னுடைய வெளிச்சத்தை மட்டும்தான் ப்ரொஜெக்ட் பண்ணுது இந்த பூமிக்கு. புரியுதுங்களா? அந்த பூமி என்பது கூட அது உங்களுடைய ஆத்மாவிற்குள் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போது ஆத்மா என்னன்னா, இந்த பூமி வாழ்க்கை என்பது அதற் அதை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கனவு மாதிரி, அதற்குள் நிகழும் ஒரு கனவு மாதிரி. புரியுதுங்களா? ஸோ அந்த கனவிலிருந்து விழித்தெழும்போது அந்த ஆத்மாவினுடைய கனவுங்கிறது வந்து நம்ம கனவு மாதிரி கிடையாது. நாம் தூங்கிட்டு இருக்கும்போது கனவு கண்டோம்னு சொன்னால் நம்ம யாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஆத்மாவினுடைய கனவை பொறுத்த வரைக்கும் அது தான் ஆத்மான்ற கனவும் தெரியும், அதன் வாழும் கனா கதாபாத்திரமான நீங்கள் அது அந்த அனுபவத்தையும் அது உணர்ந்தே இருக்கும். அப்படிங்கும்போது அது ஒரு வெளிப்படைந்த கனவு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த இடத்துல இருக்கும்போது நான் ஆத்மான்ற ஞாபகம் உங்கள் இறந்ததுக்கப்புறம் நீங்கள் வருது இல்லையா, சாந்தி அடைந்ததுக்கு பிறகு, அப்போது அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஆத்மாக்களோடும் நீங்கள் தொடர்பில் உள்ளீர்கள் அப்படின்னு தான் இருக்கும். இப்போது உங்கள் அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்க, இப்போ அவர்கள் வந்து உங்களை மறந்து விடுவார்களான்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆத்மலோகம் அப்படின்ற தளத்தில் உங்கள் ஆத்மாவோடு இப்போதும் அவர் இணைந்து இருக்கிற மாதிரி தான் அவர் வந்து உணர்வார். அப்போ அங்கே பிரிவு அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இப்போ நீங்கள் ஒரு ஃபிசிக்கல் பர்சனாலிட்டியாக வந்து வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த உங்கள் அன்புக்குரியவருடைய ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி பார்ப்பாருன்னா, உங்களுடைய அந்த மனம் அந்த ஃபிசிக்கல் பர்சனாலிட்டிக்கே வந்து தகவலை தர வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. உங்களுடைய உயர்ந்த அலைவரிசையில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஆத்மா அதோடு அவர்கள் தொடர்பு வைத்துக் கொள்வார்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லணும்னு சொன்னால் உங்களையும் அறியாமல் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆழ் மனதில் வழியாக அவங்களால் ஒரு விஷயத்தை கடத்த முடியும். உங்களுக்கே ஒரு விஷயம் பண்ணணும்னு டக்குன்னு தோணியிருக்கும், அது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அன்புக்குரியவர்கிட்டருந்து வந்திருக்கும் அந்த சமிஞ்சை. அப்படிங்கும்போது நீங்கள் யோசித்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வந்து டெலபேத்திக்கலி அனுப்பப்பட்ட ஒரு மெசேஜாக இருக்கும். அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்ததுன்னா தான் வந்து இது என் அன்புக்குரியவரிடமிருந்து வந்ததுன்னே தெரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா உங்கள் மனசுக்குள்ளே தோணுன ஒரு யோசனை மாதிரி தான் தெரியும். அப்போது உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் பூமியில் இல்லைங்கிறதுனால நீங்கள் பிரிஞ்சிட்டேன்னு நம்புகிறீங்க. ஆனால் உங்களுடைய அன்புக்குரியவருடைய ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் ஆத்ம தளத்தில் அது எப்போதுமே இருக்கின்றது. அது எப்படி பார்க்கும்னா, உங்களுடைய ஆத்மாவோடு அது தான் எப்போதும் இணைந்தே இருக்கின்றது. பூமியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய நிர்ணயம் என்பது முடிந்துவிட்டது. அதனால் வந்து அது தன்னுடைய வெளிச்சத்தை திரும்ப பெற்றுக்கொண்டது. உங்களை தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால் அது பல லெவல்ஸில் தொடர்பு கொள்ள முடியும். அது கனவு அப்படிங்கிற வழியாக தொடர்பு கொள்ள முடியும், உங்களுடைய ஆத்மா அப்படின்ற வழியாக தொடர்பு கொள்ள முடியும். இல்லைன்னா சில சமயங்களில் சமிஞ்சைகள் அதை அனுப்ப முடியும். நீங்கள் பூமியில் மனுஷனாக இருக்கிறீங்க அப்படின்னா சில குறிப்புகள் மூலமாக அது தன்னை உணர்த்தி கொள்ளவும் முடியும். ஆனால் உங்களுடைய ஃபிசிக், உங்களோட மனதிற்கு தெரிஞ்சு தான் அது வந்து தான் வழிகாட்ட வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கு தெரியாமலேயே உங்களுக்கு என்ன தேவையோ அதை அவர்கள் வழிகாட்டுதலாக அவர்கள் த தர முடியும். அப்படிங்கிறதுனால பிரிவு என்பது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் தான் ஒழிய இறந்தவர்களுக்கு அது பிரிவாகவே இருக்காது. அவர்கள் எப்போதும் உங்களுடைய தொடர்பில் தான் இருப்பார்கள். அவங்க வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ ரஜினி வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடித்த ஒரு படத்தை உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டால் என்ன சொல்லுவான்? எனக்கு ஞாபகம் இருக்குன்னு தான் சொல்லுவான் இல்லையா? அந்த மாதிரி ஆத்மாவிற்கு இந்த ஞாபகம் அழிஞ்சு போகிறது, மறந்து போகிறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதை அனைத்தையும் உணர்ந்ததுங்கிறதுனால இந்த ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சுன்னா நம்மளை பற்றி மறந்துடுவாங்களா, அதெல்லாம் வந்து என்னென்னு சொன்னால் நம்மளை விட்டு அவர்கள் பிரிந்து விட்டார்கள், விலகிச் சென்று விட்டார்கள் அப்படின்னு நினைக்கிற பிரதானமான நம்பிக்கையிலிருந்து எழக்கூடிய சந்தேகங்கள். இந்த பிரதானமான நம்பிக்கையெல்லாம் விளக்கிருங்க. இந்த பிரிவு, தொடர்பு துண்டிக்கப்படுதல், விலகி விடுதல் இதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர்களுடைய ஆத்மாவின் அலைவரிசையோடு உங்களுடைய மனதின் அலைவரிசை ஒரு ஒருங்கிணைவுக்கு வரும்போது அவர்கள் உங்களுக்கு வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இல்லைன்னா அவங்க உங்கள் தொடர்பில் தான் இருக்காங்கன்றதை எளிமையாக உணர்ந்துக்குவீங்க. சரிங்களா? அதனால் இந்த சந்தேகத்துக்கே இடம் தர வேண்டாம். சரிங்களா? பிரிவு என்பது ஒரு மாயை அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் உண்டு.
சரி, இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள், அதற்கு ஆலோசனைகள் வேண்டும்னா நீங்கள் என்கிட்ட ஒரு கவுன்சிலிங் செஷன் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள் நிறைய தெளிவுகள், மாற்றங்கள், பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஷிஃப்ட்ஸ் நடந்திருக்கு. இதற்கு தெளிவின் வழி ஒரு காரணம். தெளிவின் வழியினுடைய சேனல் பார்க்கும்போது தான் மரணத்தை பற்றிய பல தெளிவுகளும் ஞானங்களும் எனக்கு கிடைத்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த சேனல் என்பது நிறைய மக்களை சென்றடைய வேண்டும். நான் எந்த அளவுக்கு மாற்றத்தை அனுபவித்தேனோ அந்த மாற்றம் பிறருக்கும் கிடைக்க வேண்டும். அதுக்கு இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு நான் உதவ விரும்புகிறேன்னு உங்களுக்குள்ள ஒரு உளப்பூர்வமான ஆர்வம், உங்கள் உள்ளுணர்வு சொல்ல கொடுத்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அந்த சேனலுடைய வளர்ச்சி கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர். நீங்கள் அதுக்கு உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தரலாம். மாற்றத்திலிருந்து வரக்கூடிய பொருள் தான் உங்களுக்கும் வெற்றி, அது எனக்கும் வெற்றி. காரணம், அப்படிப்பட்ட ஒரு பொருளில் வைத்து தான் வந்து என்னை ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக என்னை மாற்றிக்கொள்வதற்கு அது ஒரு சரியான வழின்னு நான் நம்புகிறேன். மற்றபடி உங்களுடைய உள்ளுணர்வை நீங்கள் கேளுங்கள், சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.